உமாதேவி, விருத்தாச்சலம் சத்தியவாடி கிராமம் ஆலந்துறையீஸ்வரர் கோவில்தான் இது. அழகிய பொன்மணி அம்பாளோடு ஆலந்துறை ஈஸ்வரர் என்ற திருநாமத்தோடு நான் வீற்றிருக்கும் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம். தெய்வ நெறி தழை தோங்கும் தங்கத் தமிழகத்திலே கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் சத்தியவாடி கிராமத்தில்தான் கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாய் நடைபெறவுள்ளது. ஐயனே, தேதியை நாங்கள் யாரிடம் அறிவது? அறிவிப்பான் அகத்தியன். ஐயனே, இம்மாதம் 29ஆம் தேதி ஆவணி 13 யாவருக்கும் பிடித்த வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு கும்பாபிஷேகம் இனிதே நடைபெறவுள்ளது. யாவரும் வாருங்கள். ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஆவணி 13 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் மகா கும்பாபிஷேகம் அதி விமரிசையாக நடைபெறவுள்ளது. சுமார் 43 வருடங்களுக்கு பிறகு சீரும் சிறப்புமாய் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. திருமுறை செப்பேடு கண்ட திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனம் 27வது நட்சத்திர குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் திரு முன்னர் மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் அமைச்சர் பெருமக்கள், ஆன்றோர் சான்றோர்கள் யாவரின் முன்னிலையிலும் மகா கும்பாபிஷேகம் அதி விமரிசையாக நடைபெறவுள்ளது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கும்பாபிஷேகம் கண்டுகளித்து இறையருள் பெற்றுச் செல்ல அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். ஆலய செயல் அலுவலர், தக்கார் ஆய்வாளர் மற்றும் கிராம பொதுமக்கள் சத்தியவாடி.